அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. அ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இதயம். இ த ய இம் இதயம். ஈ ஈட்டி. ஈ இ டி ஈட்டி. உ உரல். உ ர இல் உரல். ஊ ஊஞ்சல். ஊ இன் ச இல் ஊஞ்சல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம். ஓ ஒட்டகம். ஓ இ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.